ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
கன்னி ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு 26/4/2025 சனிக்கிழமை அன்று சூரிய உதயாதி 25.29 நாழிகை அளவில் வாக்கியப்படி ராகு பகவான் உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடமான மீன ராசியிலிருந்து 6ஆம் இடமான கும்ப ராசிக்கும் கேது பகவான் உங்கள் ராசியான கன்னியிலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடமான சிம்ம ராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்கள்.
உங்கள் ஜென்மத்தில் நின்ற கேது பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலே உள்ள ராகு பகவான் 6ஆம் இடமான கும்பத்திற்கு, அதாவது மீனத்தில் உள்ள ராகு கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த 6இல் வரக்கூடிய ராகுவினால் கிடைக்கும் பலன்கள் என்ன அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த வியாபாரத்திலே நல்ல சுறுசுறுப்பான ஒரு வியாபாரம் நடைபெறும். இந்த வியாபாரம் நல்ல லாபத்தை தரும், நிறைய லாபம் கிடைக்கப்பெறும், வியாபாரம் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை தரும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலிலே நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது வியாபாரிகளுக்கே குறைந்த விலையில் பொருட்களை வாங்கி அதிக லாபத்தில் விற்கக்கூடிய யோகம். இந்த தொழில் செய்பவர்களுக்கு குறைந்த முதலீட்டிலேயே நீங்கள் அந்த பொருட்களை வாங்கி நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை அதிக விலைக்கு விற்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது இது ரெண்டுமே நிற்காம தொடர்ச்சியாக நல்ல விறுவிறுப்பான நிலையில் நடைபெறக்கூடிய அமைப்பு. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறும். மேலும் நீங்கள் புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், அல்லது புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கணும், அல்லது புதிதாக ஒரு வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டத்திலே நீங்கள் எதை தொட்டாலும் நல்லா ஒரு பலன் தரும். அதாவது வியாபாரம் சிறப்பாக வளரக்கூடிய அமைப்பு, தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு தொழிலும் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பு. இந்த வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு உடனடியாக அந்த வேலை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி.
தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. இந்த ஆறில் நின்ற ராகு பகவான் தரக்கூடிய யோக பலன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடம் என்பது ரண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கடன் தொல்லை, இவன் பெரிய கடன்காரன், இவங்கிட்ட எப்போ பார்த்தாலும் ஒரு கடன்காரன் வந்து பிரச்சனை, கடனால் இவருக்கும் உங்களுக்கும் வந்து கடன்காரன் வந்துடுவானோ, அவனால் நமக்கு கௌரவ பாதிப்பு ஏற்படுமோ அப்படிங்கிற கவலை இருந்தது எல்லாமே இப்போ மாறப்போகுது. கடன் தொல்லை சுத்தமாக நின்றும். கடனை அடைந்து நீங்கள் அந்த கடனை விட்டு வெளியே வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக நோய் தொந்தரவு, உடல் ரீதியாக உங்களுக்கு நிறைய மருத்துவ செலவுகள், இந்த விரயங்கள் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டத்திலே இந்த வியாதிகள் எல்லாமே குணமாகக்கூடிய அமைப்பை காட்டுது. நோய் தொந்தரவுங்கிறது அறவே இல்லாமல் போய்விடும். இது வரைக்கும் உங்களுக்கு எதிரிகளால் தொந்தரவு, தாயாதிகளால் பிரச்சனை, அதாவது பங்காளி சண்டை, பங்காளிக்குள் பிரச்சனை, இந்த சொத்துக்காக பிரச்சனை, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு காரணத்திற்காக இந்த வாக்கியா தகராறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பங்காளிகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். எதிரிகள், கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளாக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத உறவினர்கள் உறவாடி கெடுக்கக்கூடிய எதிரிகள், இவங்க யாருமே வந்து உங்கள் கூடவே இருக்க மாட்டாங்க. அனைவரையும் உங்களை விட்டு தூரத்தில் விரட்டி அடிச்சிடும் இந்த ராகு பகவான். யாரும் பக்கத்தில் நெருங்க விடாது. அந்த எண்ணம் கொண்டவர்கள் யாரும் உங்கள் அருகிலேயே வர முடியாத ஒரு பாதுகாப்பை இந்த ராகு பகவான் உங்களுக்கு தருவார். இந்த நோய், எதிரி, கடன் மட்டுமல்ல, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் செல்லும்போது, பிரயாணத்தில் செல்லும்போதோ அல்லது வெளியில் ஏதாவது ஒரு காரியத்திற்காக செல்லும்போதோ இது வரைக்கும் தடைகள், தாமதங்கள், இந்த செயல் நிறுத்தம், எந்த ஒரு செயலுக்காக ஈடுபட்டாலும் அது வந்து உடனடியாக நடக்காமல் கொஞ்சம் சிரமப்பட்டு கொஞ்சம் தாமதமாக மந்த கதியிலே நடந்து கொண்டிருந்தது. இந்த ராகு ஏழில் நின்ற ராகு உங்களுக்கு மந்தமான சூழ்நிலையை கொடுத்து கொண்டிருந்தார். ஒரு சுறுசுறுப்பு இல்லாத தன்மையை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ அந்த தன்மை எல்லாமே மாறி உங்களுக்கு சுறுசுறுப்புடன் எல்லா காரியமும் நடக்கும். எடுத்த காரியம் விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக நடந்து முழுக்கக்கூடிய யோகத்தை தரும். அதே போல் அரசு சார்ந்த விஷயங்கள், நீங்கள் ஏற்கனவே மந்தமாக நடந்துட்டு இருந்தது, அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த பண வரவு, அரசு சார்ந்த ஏதாவது ஒரு காரியங்கள் உங்களுக்கு முடியாமல் மந்தகதியில் நடந்தது, அது தடையாகி கொண்டிருந்தது, கிடைக்காமல் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருந்த எல்லா விஷயமும் அவங்களே தேடி வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய யோக பலனை தரும். அதே போல் அரசு சார்ந்த முயற்சிகள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்தீங்கன்னா அது எந்த விதமான முயற்சியாக இருக்கலாம், ஒரு டெண்டராக இருக்கலாம், அல்லது வேலையாக இருக்கலாம், இல்லை ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறதாக இருக்கலாம். இந்த எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அரசு சார்ந்து எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றியே தரும். நீங்கள் ராகு பகவான் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சிறந்த பலன், அதாவது தொட்டதெல்லாமே துலங்கக்கூடிய வெற்றியாகக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. இப்போது 12 நின்ற கேது பகவான் உங்களுக்கு அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த 12ஆம் இடம் வந்து விரயஸ்தானத்தையும் காட்டும். அப்போது கரெக்டாக நேரத்துக்கு தூக்கமின்மை, அதாவது தூங்கவே தூங்கவே முடியாது, தூக்கமும் உங்களுக்கு நேரத்துக்கு வராது. ஏதாவது ஒரு சிந்தனையினால், ஏதாவது ஒரு தேவையில்லாத மனக்குழப்பம், மனக்கலக்கத்தினால உங்களுக்கு தூக்கம் கெடும். அகால தூக்கம்னு சொல்லுவாங்க. அப்போது நேரம் கெட்ட நேரத்தில் தூங்குவது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போகஸ்தானம்னு சொல்லுவாங்க இல்லையா, உணவு சார்ந்த விஷயங்கள். இந்த உணவு வந்து அகால உணவு தான் உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு சாப்பிட முடியாது. நேரத்திற்கு சாப்பிட முடியாமல் அது அந்த நினைவே இல்லாமல் உங்கள் வேலையில் நீங்கள் மறந்து நேரத்துக்கு சாப்பிடாம தாமதமாக உண்ணக்கூடிய அமைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விரயம் நிறைய காட்டுது. ஆனால் எல்லாமே சுப விரயமாகவே காட்டுகிறது. எந்த ஒரு விரயமும் வீண் விரயமாக இருக்காது. சுப விரயம்னா நிறைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய அமைப்பு. இந்த சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் நிறைய செலவிடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அந்த அளவுக்கு வருமானமும் இருக்கும். வருமானம் நிறைய கொடுக்கும். அந்த கொடுக்கக்கூடிய வருமானங்கள் அனைத்தும் சுப விரயமாக மாறும். அதாவது இது மட்டுமல்ல, அதாவது சுப காரியங்கள் மட்டும் சொல்ல முடியாது. அது மட்டும் மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, அல்லது ஒரு வீட்டில் முதலீடு செய்வது, அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களிலே தொழிலை விரிவுபடுத்துவதற்காக செலவு செய்வது, அல்லது ஒரு வியாபாரம் ஆரம்பிப்பதற்காக அந்த வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காக, அது தொழிலோ வியாபாரமோ ஒரு இடத்துல சென்று செய்கிறத ஒரு தொழிலை மூன்று தொழிலாக விரிவுபடுத்துவது, அதே போல் வியாபாரத்தை 2-3 இடங்களிலே விஸ்தீரணம் செய்வது, இது போல் இந்த விரயங்கள் உங்களுக்கு வந்து இந்த சுப விரயமாக மாறக்கூடிய அமைப்பையே காட்டுது. அப்போ அந்த சுப விரயம்னா அதுக்கு தகுந்த வருமானம் இருக்கணும் இல்லையா? உங்களுக்கு அந்த அதற்கு தகுந்த அளவிற்கு உங்களுக்கு வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. இப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த கன்னி ராசிக்கு நல்ல யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.